எந்த ஒரு ஏடிஎம்மையும் பயன்படுத்துங்கள், தங்க நாணயங்களை வெல்லுங்கள்.
லங்கபே.
இங்க என்னென்ன வேலை செய்யறீங்க தாயகத்தில்? என்ன சத்திட்டு? தமிழ் பொது வேட்பாளர் என்பதற்கு தமிழரசுக் கட்சியினுடைய மிக பெரும்பான்மையான அங்கத்தவர்கள் ஆதரவாக இருக்கிறார்கள். திரு சுமந்திரன், சாணாக்கியன், CVK Sivagnanam போன்ற ஒரு சிலரை தவிர கட்சியினுடைய ஏனைய மேன்மட்டங்களும் சரி, கட்சியினுடைய ஏனைய கீழ்மட்ட தொண்டர்களும் சரி, அவர்கள் இந்த பொது வேட்பாளர் வெற்றி பெற வேண்டும் என்பதில் உறுதியாக இருக்கிறார்கள். அது யாழ்ப்பாண மாவட்டத்தில் தமிழரசுக் கட்சியினுடைய இளைஞர் அணியில் சேர்ந்தவர் பலரை நான் பார்த்து பேசியிருக்கின்றேன். ஆகவே அவர்கள் இதனை முன்னெடுக்க வேண்டும் என்பதில் உறுதியாக இருக்கிறார்கள். கிளிநொச்சியினுடைய பிரதிநிதியாக இருக்கக்கூடிய ஸ்ரீதரன் பொது வேட்பாளரை வாழ்த்தி வரவேற்றிருக்கின்றார். ஏற்கனவே கிளிநொச்சியில் அதற்கான கூட்டங்களும் போடப்பட்டிருக்கிறது. ஆகவே தமிழரசுக் கட்சியினுடைய மிக பெரும்பான்மையோர் வந்து இதனை ஆதரித்திருக்கிறார்கள். ஒரு சிலர் அவர்கள் தங்களுடைய சொந்த காரணங்களுக்காக, அது இன்னும் குறிப்பாக சொல்வதாக இருந்தால் உங்களுக்கு தெரியும், சாணாக்கியன் அவரே ஏற்றுக்கொண்டிருக்கிறார். தனக்கு இலங்கை அரசாங்கம் ஜனாதிபதி 60 கோடி ரூபாவை ஏதோ அங்கே உள்ள அபிவிருத்தியை கொடுத்திருப்பதாக கூறியிருக்கின்றார். வாங்கிய பணத்திற்கு ஆதரவாக அவர்கள் பேச வேண்டும் என்ற ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள். தமிழ் பொது வேட்பாளர் தவிர்ந்த ஒருவருக்கு இவர்கள் ஆதரவளிப்பார்களாக இருந்தால் அது தமிழ் தேசியத்துக்கு எதிரான ஒரு நிலைப்பாடாகத்தான் மக்களால் கருதப்படும்.